மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சனியினுடைய பெயர்வில் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குகின்றது. குருவின் பெயர்வு சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் இதனை உயர்த்தி பிடிக்கின்ற வண்ணமாக 11ஆம் இடத்திலே மே மாதம் ராகு பகவான் சென்று அமர்கின்றார். ஆக இந்த ஒட்டுமொத்த அமைப்புகளையும் சேர்த்து வைத்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். சில இடங்களில் உங்களுக்கு நன்மைகளும் உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்க, என்ன மாதிரியான அமைப்புகளில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நிறைய விரயங்கள் நடைபெறுகின்ற ஆண்டு இந்த ஆண்டு, நிறைய அலைச்சல்கள் நடைபெறுகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது நல்ல விரயமாகவும் இருக்கலாம் அல்லது அசுப விரயமாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு 11ஆம் இடத்திலே வருகின்ற ராகு பகவான் அந்த விரயங்களை சமாளிக்கின்ற அளவுக்கு வருமானத்தையோ அல்லது பணப்புழக்கத்தையோ கையில் கொடுத்துருவார். பயப்பட வேண்டாம், சரிங்களா? விரயம்னு சொல்லிட்டீங்களே, அப்போ நாங்கள் கையை மீறி கடனாகிடுவோமோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுங்கன்னா, இந்த ஆண்டு விரய செலவுகள் அதிகமாகும். உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவற்றை தாக்கு பிடிப்பதற்கான ஒரு பிடிமானமாக இந்த ஆண்டின் மத்தியம பகுதி மே மாதத்தில் நடைபெறுகின்ற ராகு கேது பயிற்சியில் ராகு 11ஆம் இட நகர்விற்கு உங்களுக்கு வந்துடுவார். அதனால் செலவுகளானாலும் அதனை ஈடுகட்டக்கூடிய வருமானம் உண்டு. உடல்நிலை தொந்தரவுகள் வந்தாலும் அதனை கட்டுப்படுத்துவதற்கான பலம் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் கிடைச்சிரும். பிற்பகுதியில் ஓரளவுக்கு அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். ஹெல்த்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீண்ட நாட்களாக வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளை மேற்கொண்டிருந்தவர்கள், சொந்த ஊரை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு it is a golden period அப்படின்னு நான் சொல்லுவேன். வெளியிடங்கள் செல்லுவதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள், வெற்றி உங்கள் பக்கம் உண்டு. ஏன்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்லையும் சரி, 3, 12ஆம் இடங்களில் சனி குரு தொடர்பு கொள்கின்ற பொழுதும் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு விரயம் குறையும், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவு குறையும், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல்கள் குறையும். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் நெகட்டிவிட்டி, சரிங்களா? அதுக்குன்னு வெளிநாடு போகணும்னு அவசியம் இல்லை. போக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க அங்கே தாராளமாக இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா போயிடலாம், சரிங்களா? அதனை அடுத்ததாக நீண்ட நாட்களாக விற்க முடியாத ஒரு இடங்கள், சொத்துக்கள் இந்த மாதிரியானவற்றை விற்பதற்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. திருமணம், குழந்தை பாக்கியம் இதை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா இதை வந்து கோச்சாரம் தடை செய்யாது. உங்களுடைய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் அது ரெண்டும் கிடச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக வேலை வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சொந்த ஊரில் தேடும்போது பெருசாக வேலை வாய்ப்பு கிடையாது. சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் போயிட்டு வேலை வாய்ப்புகள் தேடுங்க, ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வருகின்ற வருமானத்தை இழுத்து பிடிக்கணும். அப்போ உங்கள் கையில் இருந்தால் விரயங்கள் ஆகிட்டே இருக்கும். அப்போ குடும்ப பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணுற வேலையை நீங்கள் பார்க்காதீங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக செலவுகளாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக கவனமாக இருக்கணுங்கிற இடம் செலவுகளை கட்டுப்படுத்தணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. குறிப்பாக தொழில் அமைப்புகளில் பெரும் முதலீடுகள் போடாதீங்க. முன்பின் தெரியாத விஷயங்களில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு விரயஸ்தானத்தில் குரு இருக்கார், விரய பாவகத்திலேயே ராசிக்கு சனி இருக்கார். ஆக விரயங்கள் வருமானத்தை காட்டிலும் அதிகங்கிறதுனால ஒரு லிமிட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மட்டும் உங்கள் தொழிலில் பண்ணுறது நல்லது. அதை தாண்டி பெரிய அளவு அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் ஓரளவுக்கு நல்ல மேன்மை, அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில் படிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உயர்கல்வியில் நல்ல மேன்மைகள் பெறுகின்ற நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. எதை ஒன்று செய்கிறதா இருந்தாலும் தகப்பனாரை முன்னெடுத்து இந்த காலகட்டங்களில் செய்கிறது ஓரளவு நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அன்பு நண்பர்களே, ஏழரை சனி தொடங்கினாலும் இந்த ஆண்டினுடைய மே மாதத்திலிருந்து ஏழரை சனியினுடைய தாக்கம் ராகு கேதுக்களினுடைய பெயர்வினால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படும். இது 50% நன்மையையும் 50% தீமையும் தருகின்ற பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. கொஞ்சம் கவனமாக இருங்க, பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்வது தலை சிறந்த பரிகாரமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கோச்சார ரீதியாக இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டம். 10% கோச்சாரம் என்றாலும் 10%மும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த 2025. பாருங்க, இரண்டாம் இடத்திலே குரு பகவானின் பெயர்வு ஆண்டின் மத்தியம பகுதியில், 10ஆம் இடத்திற்கு ராகு பகவானின் பெயர்வு ஆண்டின் மத்தியம பகுதியில், ஆண்டின் ஆரம்பத்திலேயே 11ஆம் இடத்திற்கு சனியினுடைய பெயர்வு. ஆகச்சிறந்த அத்தனை பெயர்வுகளும் மிக சிறப்பான முறையில் அமைகின்றதுங்க. அப்போது இந்த காலகட்டம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் தீர்வு தருகின்ற காலகட்டம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இது 10% தான். சரிங்களா? இதை நம்பி மட்டுமே ஒன்றில் இறங்கக்கூடாது. உங்களுடைய அப்போ எதுங்க இதை சொல்கிறது, இது இந்த மாதிரியான கோச்சாரம் இருக்குது. உங்கள் சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணிருச்சு, நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னா டாப் தான். சரிங்களா? அதை நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லாவற்றிலும் மேன்மையான காலகட்டம். நல்ல வேலை கிடைக்கும், முயற்சிங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட உயர்வு கிடைக்கும், முயற்சிங்க. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மாற்றத்திற்கு சிறந்த காலகட்டம். சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக முயற்சிங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு சம்பள ரீதியாக அல்லது பதவி ரீதியாக ஒரு உயர்வினை பெறுகின்ற காலகட்டமாக மே மாதத்திலிருந்து இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி மிக மிக சிறப்பாக உள்ளது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் தொழில் சார்ந்து நல்ல பெயர் பெறுகின்ற, உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்கின்ற, தொழிலில் நல்ல வருமான ஓட்டங்கள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் உத்தியோகம் இரண்டிலும் நல்ல மேன்மைகள் பெறுகின்ற காலகட்டம். புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் தாராளமாக ஆரம்பிக்கலாம். உங்களுடைய தொழில் அமைப்புகள்லாம் மிகச்சிறப்பான முறையில் மேன்மையடையும். அந்த அளவுக்கு ஏற்றத்தை பெறுகின்ற அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் உத்தியோகம் சிறப்பு. வருமான அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் மிகச்சிறப்பு மிகுந்த காலம்.
கையில் நல்ல மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். சேமிப்புகளையும் அதிகப்படுத்துவீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் அப்படி இறுக பிடிச்சி உழைச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆண்டோட second half very very golden period, May to December very peak period in your life அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல வருமானத்தை அப்படி அள்ளி கொடுத்துட்டு போயிடும், எடுத்து வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக இந்த ஆண்டினை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல் திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு திருமண முயற்சிகளை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம், சொத்து சேர்க்கைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கங்க, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை கிடைக்கும், இயல்பாகவும் குழந்தை கிடைக்கும். மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மருத்துவ உதவி என்பால் குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குலதெய்வ வழிபாடு போய் செய்யுங்க அந்த காலகட்டத்தில், சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்பு. திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் குறைகின்றது, நோய் தொந்தரவுகள் குறைகின்றது, எதிரி பிரச்சனைகள் குறைகின்றது, தொழில் போட்டிகள் குறைகின்றதுன்னு உங்களுடைய எதிர்மறையான அமைப்புகளிலிருந்து அனைத்திலும் நேர்மறையான நன்மையை நோக்கி நீங்கள் பயணப்படுகின்ற ஆகச்சிறந்த அற்புத காலம் இந்த காலம். எல்லாவற்றிலுமே கோச்சாரத்தில் 4 கிரகம் டாமினன்ட் அப்படின்னா அந்த 4 கிரகமும் நச்சுன்னு நற்பலன்களை தருகின்ற அமைப்புகளில் உண்டு. நீங்கள் இதில் உயர்கல்வி சேர்த்துங்க, சொத்து பத்து சேர்த்துங்க, வீடு வாகனம் சேர்த்துங்க, திருமண அமைப்பு சேர்த்துங்க, வேலை தொழில் சேர்த்துங்க, பொருளாதார அமைப்பு சேர்த்துங்க, ஆரோக்கிய அமைப்பு சேர்த்துங்க, எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக உள்ளது. நீங்கள் உழைத்து அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருங்கள். உழைக்கலைன்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும், உழைச்சா அதுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கிடைக்கும். கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. என்ன இருந்தாலும் இது பொது பலன். உங்கள் சுய ஜாதகப்படியே தசாபுக்தி சேர்ந்துருச்சு, இந்த ஆண்டினுடைய நாயகர்கள் நீங்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரிஷபராசி நேயர்கள் உண்மையிலேயே நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு அப்படி ஒன்றும் ரொம்ப சிறப்பான ஆண்டுன்னு சொல்கிறதுக்கு ஆனால் ஒரு அமைப்பு இல்லை. அதே நேரத்தில் கொஞ்சம் மட்டமான ஆண்டுன்னு சொல்கிற அமைப்புகளும் இல்லை. ஆனால் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும், புத்திர பாக்கிய அமைப்புகள் கைகூடி வரும். இந்த ரெண்டும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் மே மாதத்திற்கு பிறகு சிறப்பாக உண்டு. First point. ரெண்டாவது, சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெறும். ஆனால் அது கொஞ்சம் அலைச்சல் மிகுந்ததாக இருக்கும், கொஞ்சம் செலவீனங்களை இழுத்து விடுவது மாதிரியாக இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நகர வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த ஆண்டு வேலைகள் நன்றாக கிடைக்கும். உங்களுடைய படிப்புக்கு தகுதிக்கு ஏற்ற ஓரளவு நல்ல வேலை, ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம், வெளிநாடு அந்த மாதிரியான முயற்சிகளில் யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு மிக சிறப்பு மிகுந்த ஆண்டாக அமைகின்றது. இந்த ஆண்டோட ஃபஸ்ட்டு 4-4.5 மாதமே வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் நிறைய சுப விரயங்கள் ஏற்படுகின்ற ஆண்டு அப்படிங்கிறதுனால ஏதாவது பெண்டிங் ஒர்க், வீடு கட்டுறது, இல்லை ஏதாவது ஒரு டிங்கரிங் பார்க்குறது, வீட்டு வேலையாக அந்த மாதிரி ஏதேனும் ஒரு பெண்டிங் வேலை இருக்குன்னா அந்த செலவுகளை இப்போ எடுத்து பார்த்துறது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் அல்லது தகப்பனார் சார்ந்த அமைப்புகளிலிருந்து சின்ன சின்ன தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ ஏற்படும். ஆக குறிப்பாக தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில், தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனித்து இருந்துக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகுலேருந்து, அதாவது தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் மேம்படும் மார்ச்சிலிருந்து. ஆனால் மே மாதம் முடிஞ்சதுக்கு பிறகுலேருந்து திரும்பவும் தகப்பனாரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அல்லது தகப்பனாரோட ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக உயர்கல்வி, சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் போய் படிக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் இந்த காலகட்டம் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், தொழில் மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டம். ஆனால் பெரிய அளவில் அகலக்கால் வச்சு எதுவும் மாற்றம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஹெல்த்தில் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி உடல்நிலையில் தொந்தரவுகளையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையையும் வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டாக அமைவதனால் சற்றே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிடுங்க. பெரியவங்க வந்து பிள்ளைகளை போட்டு அழுத்தம், ப்ரெஷர் கொடுக்காம படிப்பா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ண வேண்டியது அவசியம். நீங்களும் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து படிப்பில் இன்னும் மந்தமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஏதாவது இடம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா 1க்கு 2 முறை பாருங்கள். ஏன்னா வண்டி வாகனத்தாலும் சொத்தாலும் வில்லங்கமோ அல்லது சின்ன சின்ன தொந்தரவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இந்த ஆண்டில். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியமான ஒன்று. அப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லையா, வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், வருமானமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது கையில் தங்காது, செலவும் ஆகிக்கிட்டே இருக்கும். அதான் இந்த ஆண்டு. சரிங்களா? மற்றபடி கல்யாணம், குழந்தை பாக்கியம்லாம் சிறப்பு மிகுந்த முறையில் கிடச்சிரும். ஆனால் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ஆண்டினுடைய மிக முக்கியமான பாயிண்ட். இந்த ஆண்டு 45% நன்மையும் 55% கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாகவே உங்களுக்கு அமைகின்றது. சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. கூடுமான வரையிலும் குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணாதீங்க. நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா அது தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, அதிக அளவு விரயங்களை இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ குடும்பத்தில் இருக்கிற பிறர்கிட்ட வச்சு குடும்ப பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணுறது நல்லது. வளர நினைக்காதீங்க, பெரிய முதலீடு போடாதீங்க. இருக்கிறத வச்சு தொழிலை வண்டியை ஓட்டிக்கிறது மிக சிறப்பு. ஆக இந்த ஆண்டு எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் பெறுவது இந்த காலகட்டத்தில் தலை சிறந்த பரிகாரமாக அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ப்ளஸ் பாயிண்ட்ஸும் நிறைய இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் நிறைய இருக்குது. ரெண்டுத்தையுமே கடந்து வருகின்ற ஒரு காலகட்டம். நீங்கள் சனி பயிற்சி வீடியோ பார்த்துருப்பீங்க, கொண்டாடுங்கள் அப்படி இப்படிலாம் பார்த்துருப்போம். ஏன் கொண்டாடுங்கள்னா அட்டமத்து சனி இந்த வருடம் விலகுதுங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த அட்டம ஸ்தானத்திற்கு ராகு வருகின்றார். அவருக்கு இணையான ஒரு பாவகிரகம் மே மாதம் உள்ளே வந்துடுது. சரிங்களா? இருந்தாலும் இந்த வெளிப்படையாக ஒற்றை வார்த்தையில் கடகராசி நேயர்களுக்கு பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்கள் தீமைகள் குறைகின்ற ஆண்டு, தீருகின்ற ஆண்டு கிடையாது, குறைகின்ற ஆண்டு. ஆனால் பெரிய முன்னேற்றம் இல்லாமல் ஒரு சராசரியான அமைப்புகளில் இருக்கின்ற ஒரு ஆண்டு அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கிடணும். சரிங்களா? நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. இந்த ஆண்டு அட்டம சனியினால் இருந்து வந்த நோய் தொந்தரவுகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஆனால் மீண்டும் அங்கு மே மாதம் வருகின்ற ராகு கேதுக்கள் 2, 8 அச்சில் வருகின்ற ராகு கேதுக்களாக அந்த குடும்ப தொந்தரவுகள் எல்லாம் கொஞ்சம் நீடிக்கும். ஆனால் வீரியம் அதிகமாகாது, வீரியம் குறையும், ஆனால் பிரச்சனை தீராமல் இருக்கும். சரிங்களா? அதை நல்லா உள்வாங்கிக்கிட்டேன். என்னங்க கடகத்துக்கு அப்போ சூப்பராக சொன்னீங்க, இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த ஆண்டு பிரச்சனை 100% பிரச்சனை 50% குறையும், ஆனால் தீராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் குறைகின்ற ஆண்டு, பொருளாதார நெருக்கடிகள் குறைகின்ற ஆண்டு, ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைகின்ற ஆண்டு, ஆனால் செலவுகள் அதிகரிக்கின்ற ஆண்டு. வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளில் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளிநாடு பறக்கிறதுக்கெல்லாம் இந்த பீரியட் நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் குறையுமே தவிர அந்த 2, 8 அச்சுக்களில் அமர்கின்ற ராகு கேதுக்கள்னால தீராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆனால் வீரியம் குறையும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த புத்தாண்டில் 8லேருந்து சனி விலகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். அது ஒரு நல்ல அமைப்பு. கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களுக்கு முயற்சி செய்யுங்க நகர்றதுக்கு. ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடகராசினியர்களுக்கு ஒரு தொந்தரவும் கிடையாது. ராகு 8ல் வந்தாலும் பெரிய தொந்தரவுகளை செய்ய மாட்டார். குடும்ப வாழ்க்கையில் மட்டும் விட்டு கொடுத்து போய்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதனை அடுத்ததாக 3 முக்கிய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய செலவுகள் நடைபெறும். அட்டம சனி விலகிடுச்சேன்னு சொல்லி தொழில் அகலக்கால் வச்சிடக்கூடாது. இருக்கிறத வச்சு நிதானமாக நகர்த்தணும். ரெண்டாவது விஷயம், குடும்ப பிரச்சனைகள். அட்டம சனி விலகிடுச்சேன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் ஓவர் ஆட்டம் போடக்கூடாது, டாமினேட் பண்ணக்கூடாது. டாமினேட் பண்ணிங்கன்னா மீண்டும் தொந்தரவாயிரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அது ஓகே. மூன்றாவது, இந்த ரகசிய நடவடிக்கைகள், ரகசிய பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுறதுன்னு இந்த மாதிரி ஏதாவது குண அமைப்புகள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கூடுமான வரையிலும் அதனை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னால் ரகசிய அமைப்புகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பதிகம், குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகுல இருது. அதனால் அன்பு நண்பர்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்போ நன்மை என்னங்க சார் உண்டு? உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு ஆண்டு, பூர்வீக சொத்துக்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆனாலும் கூடுதல் குறைதல் ஆனாலும் ஏதோ ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஆண்டாக அமைகின்றது. எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேலை போனாலும் இன்னொரு வேலை உறுதியாக டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டமே கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. இப்போ பாருங்கள், பட்டுமடாமல் சொல்லிட்டேன். எங்கள் நல்லதாக கெட்டதான்னு உங்களுக்கே புரியல இல்லைங்களா? நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அட்டம சனியின் வீரியம் குறை, அவ்வளோதான் இந்த ஆண்டு. மற்றபடி பெருசாக எந்த ஏற்றமும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆனால் உங்கள் சுயஜாதக தசாபுக்தி வலுக்குமானால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல உயரங்களை நோக்கி நீங்களும் பயணப்பட்டு கொண்டு தான் இருப்பீர்கள். இந்த காலகட்டங்களில் நிதானமாக இருப்பது, வளர ஆசைப்படாமல் இருப்பதை வைத்து வண்டியை ஓட்ட பழகிக்கொள்வது சாலச்சிறந்த பரிகாரம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.